உண்மை சொல்வோரை மதியுங்கள். இயற்கையை மதிக்காமல் செயற்கையை ஏற்றுக்கொண்ட மனித இனம் இயல்பை மறந்து உண்மைகளுக்கு மதிப்பளிக்காமல் போனதால்தான் இன்று பொய்களை உண்மை என்று நம்பி வாழும் வாழ்வை வாழ்ந்து கொண்டிருக்கின்றது. வாழ்வின் வெகு தூரம் பயணித்துவிட்ட பின்புதான் உண்மையின் மகத்துவம் பலருக்கும் தெரிய வருகின்றது. அதாவது உண்மை என்றுமே குடத்தினுள்ளிட்ட விளக்கு போன்று மறைந்துதான் இருக்கும். பொய்கள்தான் பற்பல விளம்பரங்கள் செய்து பவனி வந்து கொண்டிருக்கும். இன்று கல்வி, தொழில், ஆன்மீகம் எல்லாம் பொய் விளம்பரத்தால் உண்மையை மறைத்து வாழ்ந்து கொண்டிருக்கின்றது. ஆக இங்கு ஆராயாமல் எதிலும் தெளிவு இல்லாமல் முழுமையாக எதையும் நம்பி நாம் பயணித்து விடக்கூடாது. இன்றைய மாய உலகில் எதிலும் சரியாக இருப்பவர்கள் சங்கடப்பட்டு கொண்டுதான் வாழ்கிறார்கள். ஆனால் நரியாக இருப்பவர்கள் இன்பமான வாழ்வை வாழ்கிறார்கள் என்றும் பலரும் கவலைப்படுகிறார்கள். மனித மனமானது உண்மைக்கு எதிராக எதிர்பார்ப்பிலும் ஆசையிலும் இயங்குவதால் அதையே தன் வாழ்வாக நம்பி பயணிப்பவர்கள் நேர்மை தவறிய செயல்கள் செய்துவிட்டு தாங்கள் முன்னேறிவிட்டதாக நினைக்கலாம். அதுபோன்று வாழ்வோரை பார்த்து நாம் உண்மையை இழந்து மனம் போன போக்கில் வாழ்ந்துவிடக்கூடாது. அறமற்ற நரியின் தந்திரம் நரகத்திற்கு வழியாகும். அது மறுமையில் மிகப்பெரிய துன்பத்தை தருவிக்கும். ஆனால் அதுவே அறம் உடையவர்கள் பெறுகின்ற சங்கடங்கள் யாவும் வினைகள் தீர்த்து அது சொர்க்கத்தின் திறவுகோலாக இருப்பது மட்டுமன்றி பிறவிப்பிணியை நீக்கும் அருமருந்தாகவும் இருக்கும். ஆக இங்குள்ள துன்பத்தை பெரிதாக்கி பார்க்காமல் நமக்கான வாழ்வை தனித்து உண்மையுடன் வாழ வேண்டும். பொய் என்ற மனநோய் என்பது மனதால் வரக்கூடியது. அதற்கு நம்மிடம் உள்ள ஏற்றத்தாழ்வுகள் தான் மூல காரணமாக இருக்கின்றது. அதுவே மெய் என்பது மனதை ஒடுக்கும் ஆற்றல் உடையது. அது அன்பு தழுவியது. அது மட்டுமல்ல, அது பிறவியை நீக்கும் வழியாகவும் இருக்கின்றது. மனதை உண்மையென்று நம்பி நாம் செய்த செயல்வினைகளால் தான் மெய்யான உடலாக இங்கு இப்போது வந்துள்ளது என்ற தெளிவு நமக்கு வந்துவிட்டால் போதும். இங்கு கவனமாக வினையின்றி கடந்து விடுவோம். இங்கு ஊர்வன, பரப்பன, தாவரம் என பற்பல பிறவிகளாக வந்த இந்த மெய்யான உடல் மனித பிறவியை அடைந்த பின்பு அதிலேயே இருந்து விடாமல் அதையும் கடப்பதற்கு பயணப்பட வேண்டும்.
அத்தகு மனித நிலையை கடப்பதற்கு அறம், நீதி, தர்மம், சத்தியம் கொண்டுதான் கடக்க முடியுமே தவிர வெற்று பக்தியாலோ சடங்கு சம்பிரதாயத்தாலோ கடக்க இயலாது. இந்த உலக வாசனையில் மெய்யை காண்பது அரிதாகிவிட்டாலும் நான் என்ற அகந்தையை ஒழித்து இந்த காயமான உடலெனும் பாத்திரத்தில் படிந்துள்ள அழுக்குகளை நீக்கி நாம் உண்மையாக வாழ்ந்தாலே அது சாதனை வாழ்வு. பொதுவாக ஒரு பாத்திரத்தில் என்ன உள்ளது என்று நாம் அதனை உள்நோக்கி பார்த்தால்தான் தெரியும். அதனுள் என்ன இருக்கிறது என்பதை நாம் அறிந்து கொள்ள முடியும். அந்த பாத்திரத்தில் தண்ணீர் நிரப்பினால் பாத்திரம் என்ற பெயர் மறைந்து அதனை தண்ணீர் என்று கூறுவோம். அதுவே அதிலிருந்து தண்ணீரை கொட்டிவிட்டால் அதனை காலி பாத்திரம் என்போம். ஆக அந்த பாத்திரம் அப்படியே தான் இருக்கும். அப்படித்தான் நம்முடைய மனமும் அதை சார்ந்த அறிவும் இயங்கிக் கொண்டிருக்கிறது. ஆக மொத்தத்தில் மனிதன் மனிதனாகவே இருக்கின்றான். இந்த பிறப்பினில் நாம் என்னென்ன வினையை கொண்டு வந்துள்ளோம் என்ற மெய்யெனும் உண்மையை நம்முடைய மனதால் அறிய முடியாமல் வாழ்கிறோம். நாம் நம்முள் பதிந்துள்ள அழுக்குகளை நீக்கி வெற்று பாத்திரமாக மாற வேண்டும். அதற்கு நாம் இங்கு நமக்கு வாய்த்துள்ள கடமைகளை சரியாக செய்ய வேண்டும். அறம் வழுவாது நடக்க வேண்டும். இங்கு மெய்யான உடல் கருமங்களின் வினையை உணராமல் வாழ்ந்து தன்னைத்தானே அறிவாளி என்று நினைத்து தன்னை இங்கு நிறுவுவதற்காக வாழ்ந்தால், நம்முடைய அடையாளத்தை உருவாக்க முயன்றால் அவை அனைத்தும் வீணான கருமங்களையே உண்டாக்கும். எங்கும் உண்மை மறைந்தேதான் இருக்கும். உலக மாயையில் உள்ள நிரந்தரமற்ற பதவி, கௌரவம், புகழ் என்பதில் கலந்து அறிய வேண்டிய மெய்யான உண்மையை மறந்து ஆணவ அகந்தை கன்மம் என்ற ஆசை வலையில் சிக்குண்டு பெரும் பாரமான வினை பாத்திரமாகவே வாழவே மாயை நம்மை மாற்றப் பார்க்கும். மனம்தான் நம்முடைய மெய் என்ற உண்மையை மறைத்து வினையை சேகரிக்க காரணமாகவும் இருக்கும். ஆக மனதை அடக்குகின்ற பேரறிவானது நம்முள் இயங்கினால்தான் இங்குள்ள எதன் மீதும் நமக்கு வாசனை உண்டாகாது. அப்போதுதான் உண்மையும் சத்தியமும் சீவனுமாக நம்முள்ளே கலந்து வினைகள் நீங்க பெற்று நாம் ஓர் காலி பாத்திரமாக மாற முடியும் என்பதை உணர்ந்து வாழ்வை வாழ முடியும். நம்முடைய முன்னோர்கள் பலரும் பேச்சு வழக்கில் பேசும்போது மெய்யாலுமாவா என்றும் பயன்படுத்துவார்கள். அதுதான் மெய்போகம், மெய்யோகம், மெய்ஞானம் என்று siddhargal பயன்படுத்துவார்கள். எல்லாம் மெய் எனும் உடலை சார்ந்ததாகவே இருக்கும். அப்படி உண்மையை நம்முடைய உடலான மெய்யோடு கலந்த வாழ்வையே அவர்கள் வாழ்ந்தார்கள். அத்தகு உடலான மெய் வாழ்வை உணர்ந்து நாம் உண்மையை பற்றி கொண்டு வாழ வேண்டும். எதுவாயினும் மெய்யான உடலானது அதன் வினையை ஆற்றியே தீரும். அப்படி பல மகான்கள் கூட மெய்யான உடலால் அவதியுற்று முக்தியடைந்துள்ளார்கள். ஆக உயரத்தில் இருக்கின்றோம் என்று நினைத்து ஆட்டம் போடக்கூடாது. ஓர் நாள் நாம் தவறி விழும்போது தரையில் விழமாட்டோம், அதல பாதாளத்தில் விழுந்து விடுவோம் என்ற பயம் ஒவ்வொரு மனிதரிடமும் இருக்க வேண்டும். நம்மிடமுள்ள இரண்டு நிலைகளை இழந்த பின்புதான் நாம் அதனின் மதிப்பை உணர்கிறோம். அதில் ஒன்று ஆரோக்கியம், மற்றொன்று இளமையாகும். ஆக இங்கு ஆரோக்கியத்துடன் இளமையுடன் வாழ்வதுதான் உடலான மெய்க்கு நலம் என்பதை உணர்வதற்கு ஆர்ப்பரிக்கின்ற பொய் மனதில் வழியில் நடவாமல் உண்மை அறிவால் சிந்தித்து பயணிக்க வேண்டும். அப்போது நமக்கான அமைதி கிடைக்கும். அதற்கு நாம் எந்த செயலை செய்தாலும் அதனை நான் செய்கிறேன் என்ற மமதை எண்ணமின்றி செய்தால் போதும், இந்த வாழ்க்கையில் அமைதி கிடைத்துவிடும். அப்போது உடல் எனும் மெய் நல்ல அதிர்வலைகளை பெற்று ஆரோக்கியத்தை அடையும். அதனால் தன்னாலே நல்ல எண்ணங்கள் உதிக்கும். அதுவே பிறர் நலன் பேண வைத்து உண்மையான அகமலர்ச்சிக்கு வழிவகுக்கும். அந்நிலையில்தான் நாம் பிறரையும் மகிழ்ச்சிப்படுத்த முடியும். பற்பல லட்சம் பிறவிகள் கடந்து வந்துள்ள நாம் இந்த உலக வாசனையில் மீண்டும் மீண்டும் சிக்கிக் கொள்ளாமல் இருக்க வந்துள்ளோம் என்பதை ஒவ்வொரு நொடியும் உணர்ந்து உணர்ந்து வாழ்வை வாழ வேண்டும். உண்மை இல்லாத மனிதர்களின் உடல் எனும் மெய்யானது விஷமானதாகத்தான் இருக்கும் என்பதால் நாம் தான் அவர்களிடமிருந்து விலகி நிற்க வேண்டும். அதுவே உண்மையானவர்கள் தனித்துத்தான் இருப்பார்கள். அவர்கள் வாழும் வாழ்வியலை விமர்சனம் செய்யாமல் பின்பற்றுதல் வேண்டும். எவ்வுயிரிலும் கடவுள் இருந்தாலும் பொய்யானவர்களிடம் நாம் தான் ஒதுங்கி நிற்க வேண்டும். ஏனெனில் கடவுள் பெயரை வைத்துக்கொண்டு ஏமாற்றுபவர்கள்தான் இந்த உலகில் அதிகம் இருக்கின்றனர். நாம் எய்தியுள்ள மனித பிறவியை கடந்து மகத்துவம் நிறைந்த மா மனிதர்களாக ஞானியர்களாக உருமாற வேண்டுமெனில் நாம் தான் உண்மையை பற்றி கொண்டு பயணிக்க வேண்டும். இதற்கு இங்கு நாம் நமக்கு வேண்டாத பாரங்களை சுமக்காமல் பயணித்தாலே போதும். வேண்டாத ஆசைகள், எதிர்பார்ப்புகளை, பற்றுக்களை துறந்து நம்மை நாம் யாரென்று உணர்வதற்காக ஆத்ம பரிசோதனையில் ஈடுபட வேண்டும். அப்போது இந்த பேரண்டமே தகுந்ததை தகுந்த நேரத்தில் நமக்களித்து வழிநடத்தும். இந்த பேரண்டம் கொடுப்பதை போன்று நாமும் எந்த எதிர்பார்ப்பின்றி அகமகிழ்ந்து கொடுத்து வாழும்போது தகுந்த நேரத்தில் இந்த பேரண்டமே நம்முடைய உண்மையின் வழி நின்று வழிநடத்தும். வாழ்வோம், வாழ்விப்போம்.
Pranavam YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்து சித்தர்களின் அருளை முழுமையாகப் பெறுங்கள்.
நான் பதினெட்டு சித்தர்களை தான் படிச்சிருக்கிறேன். அப்புறம் அங்கங்க சில பேரை பார்த்துருக்கிறேன். இவர் என்ன சொல்றாருன்னா, ஆயிரம் சித்தர்கள் வாழ்ந்த ஜீவ சமாதியாகி இருக்கிறார். இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள் இருக்கின்றன. அந்த இருபத்தி ஏழு நட்சத்திரமும் எந்தெந்த நட்சத்திரத்துல யார் யார் பிறந்து எப்படி ஜீவ சமாதி ஆனார்கள்ங்கிறத ஃபுல் டீடைல்ஸ் நல்லா கொடுத்திருக்கிறார். வரலாறு எல்லாம் அறிவை தேடுகிறவர்களும் ஆன்மீகத்தை விரும்புகிறவர்களும் ஒரு உச்சநிலையை அடைய வேண்டும் என்று நினைப்பவர்களும் இந்த புஸ்தகத்தை படிச்சா ஒரு பெரிய ஞானக்கண் திறக்கும் என்பதை போல் எனக்கு தோன்றுகிறது.
அருளாளர்கள் ஆயிரம். ஆசிரியர் ஜீவ அமிர்தம் கோ திருமுருகன். நூல் உங்களுக்கு வேண்டுமா? அதற்கான அலைபேசி எண் ஏழு மூன்று ஒன்பது ஏழு மூன்று ஒன்பது நான்கு ஒன்று ஏழு நான்கு. ஜிபே மூலம் செலுத்த ஒன்பது ஒன்று ஏழு ஆறு ஐந்து ஆறு நான்கு ஏழு இரண்டு மூன்று.